உள்ள போங்க.
முற்றுதல்.
அதை திறந்துட்டு எடுத்துங்க.
சரிங்க.
இப்போ ஐயாவோட ஜீவ சமாதி இருக்கிறாங்க. இந்த பக்கம் இருக்கிறது
அதுவும் ஜீவசமாதி.
அவரோட திசையில.
இந்த காலத்துல சித்தர்லாம் வாழ்ந்த பூமி இது.
ஆமாம், சித்தர்கள் வாழ்ந்ததான் செங்கல்பட்டு சுற்றி நிறைய பேர்.
இரு.
சாமி அவருக்கு நான் வேலை செஞ்சு கொடுத்தேன் வீட்டு வேலை.
ம்.
ஃபோன், என் ஃபோன் எங்கே வச்சுக்கிங்க?
பேக்ல.
பாலார் பிரிட்ஜு வரீங்களம்மா?
ஆமாங்க ஐயா.
அங்கே உள்ள போவோம். அதை சுற்றி வந்தீங்க, அங்கே பாலார் பிரிட்ஜு என்ட்ரன்ஸ் முன்ன ஒரு மெய்யூர்
ஆ, மெய்யூர். மெய்யூரில் ஆதிபுரீஸ்வரர்.
அழுகணி சித்தர் பாடல் கேட்டிங்கன்னா அதில் அந்த ஊரை பற்றி வரும்.
ம்.
அந்த ஊரில் போனீங்கன்னாக்கா
ம்.
அது ஒரு எந்த வருஷத்தில் கட்டினது எல்லாமே சிதலம் அடைஞ்சு போச்சு.
ம். மெய்யூரில்.
ஆமாம், அது வந்து பதஞ்சலி முனிவர் அந்த கோயிலில் வந்து பூஜை பண்ணியிருக்கார். பாம்பா வந்து பாலாற்றுலேருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து அவர் பூஜை பண்ணார். இந்த சிவன் இவ்வளோதான் இருக்கும்.
எந்த இடத்துல இருக்குங்க ஐயா? கரெக்டாக
ஊர் மெய்யூர்லேயே போய் கேட்டீங்கன்னா தெரியும். பெரிய கோயில் கட்டினது, அந்த கோயில் கட்டினது ஐயா தான்.
மையூர் தான் தெரியும்.
கோயிலை கட்டினது இல்லை, ஆல்ட்ரேஷன் பண்ணி சிவன் சொல்றது வந்து ஒரு சிவர் சித்தர். அதனால் அதை அந்த கோயிலுக்கு போய் வாங்க. மேற்க பார்த்த சிவாலயம். ஆனால் அனந்த ஈஸ்வரர், அனந்த
கல்வெட்டுலாம் இருக்குப்பா.
உள்ள போயிட்டு போங்க. அது வந்து பாம்பு உடைய சம்பந்தப்பட்ட எந்த தோஷமா இருந்தாலும் சரி, போனீங்கன்னா உடனே நிறைவேறும். உடனே ஒரு சிறப்பு. ஏன்னா அந்த இடத்துல பாம்பு, பதஞ்சலி முனிவர் வந்து பாம்பு ரூபத்துல வந்து அங்க அவருக்கு சிவபெருமானுக்கு வந்து பூஜை பண்ணார். அவருடைய பேர் வந்து அழுகணி. அவர் சமாதி அங்கதான் இருக்கு. அங்கதான் இருக்கு அவருடைய சமாதி. போனாலே பேசுவார். ஒரு பாடல் கேளுங்க, அந்த பாட்டுல அந்த ஊருக்கு பேர் வரும். அது அழுகணி சித்தர் பாடல்னு போடுங்க. போட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கையுடைய தத்துவமே அந்த ஒரு பாட்டில் அடங்கிடும். வேற எதுவுமே வேணாம்.
ஆமாங்க சார்.
ஐயா முழுக்க கல்வெட்டு நிறைய இருக்கு.
ஆமாம்மா.
ஃபுல்லாவே கல்வெட்டு இருக்கு.
நம்ம இந்த கோயிலில் வந்து ஒரு நாளைக்கு முற்றுதல் பண்ணணும். ப்ளஸ் நிறைய விஷயங்கள் பண்ணணும். நம்மளுக்கு வருஷம் வருஷம் நான் இங்கே தேங்காய் வேண்டிய வந்து எடுத்தது இந்த கோயிலில் தான் இருக்கும்.
அப்படியா?
எந்த கோவில்ல ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க?
இப்போ நீங்கள் உத்திரமேரூர் வந்தீங்கல்ல,
இங்கே மெய்யூர் மெய்யூர்.
ஆமா.
பாலார் பிரிட்ஜுக்கு முன்னே மேடம் வந்தீங்கன்னா உடனே பாலார் பிரிட்ஜுக்கு முன்னே இறங்கிடணும்.
ம்.
பஸ்ஸில் வந்தீங்கன்னா இறங்கி மெய்யூர்னு கேட்டிங்கன்னா உள்ள பஸ்ஸு போகும். அந்த பஸ்ஸில் அங்கே போயிட்டு மெய்யூர் உள்ளே போன உடனே அனந்தீஸ்வரர்னு இருக்கார். அது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய காலம் திருக்கழுக்குன்ற வேதகிரி ஈஸ்வரருக்கும் இவருக்கும் தொடர்பு. அது உள்ள குகை இருக்குது,
ம்.
ம்.
குகை இருக்குது. அது இப்போ பல ஆள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு பெரிய லிங்கத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ நாங்கள் உள்ள கோயில் கட்டியிருக்கோம், பெரிய சிவன் கோயில் ஊருக்கு மத்தியில்.
ம். ம். மெய்யூர்ல.
ஆமாம், அனந்தீஸ்வரர், அனந்தீஸ்வரர் அனந்தவல்லி தாயார்.
ம்.
அவங்க தாயார்னு சொல்லக்கூடாது, அனந்தவல்லி.
ம்.
அந்த கோயில் கட்டியிருக்கோம். அங்கே வந்து பதஞ்சலி முனிவர் வந்து பாம்பு ரூபத்தில் வந்து, பதஞ்சலி முனிவரே பாம்பு தான் அவர்.
ஆமா.
இப்போ டக்குன்னு உங்களை மாதிரி எடுக்குன்னா அவதாரம் எடுப்பார், எங்களை மாதிரி எடுப்பார். இந்த பயிர் டக்கு டக்குன்னு மாறுற உடைய கொள்கை உடையவர் அவர்.
ம்.
அந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னு வச்சுங்க, அங்கே நீங்கள் ஏய் போ அந்த பக்கம்,
ம்.
ஏய் இங்க வாடா. இங்க.
அங்கே போயிட்டு நீங்கள் இந்த தோஷம் நீங்கிறதுக்கு என்ன இருக்குது பாருங்க. அங்கே ஒரு வாட்டி மண்ணை மெரிச்சிட்டு தீபம் போட்டாங்கன்னு வச்சுங்க, அடுத்த மாதமே அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும், குழந்தை பேர்.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
அந்த அந்த இடத்துல அந்த அளவுக்கு பாருங்க.
மெய்யூருக்கு.
மேற்க பார்த்த சிவாலயம் இவ்வளோதான் இருப்பார்.
ஐயா, சொல்லுங்க ஐயா.
பாழடைஞ்சு சிதலம் அடைஞ்சு போச்சு. நாங்கள் ஒரு 5 பேர் அதை எடுத்து செஞ்சோம் ஊரில். எங்களை வெட்டுவோம் குத்துவோம்லாம் பயங்கர ப்ராப்ளங்கள்.
சரிங்க.
ஏன்னா சொத்துக்கு அதிகம் அதுக்கு அந்த காலத்தில்.
ம். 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 ம்.
அதை இப்போ சரி பண்ணி இப்போ அடுத்த 12 வருஷம் வந்து இப்போ இந்த வருஷம் கும்பாபிஷேகம் ரீ பண்ணுற 12வது.
சிறப்புங்க ஐயா. எங்களுக்கு சொல்லுங்க. நாங்களும் வந்து கலந்துக்கிறோம்.
நீங்கள் வந்து அனந்தீஸ்வரர் கோயில் மெய்யூர் போங்க, போனால் உங்களுக்கே அவரே வந்து உணர்த்திடுவார்.
நம்ம சரிங்கய்யா. சரிங்கய்யா.
புரியுதுங்களா? அந்த அழுகணி சித்தர் பாடல் அங்கே எழுதுகிற அந்த பாடலில் எங்கள் ஊரை பற்றி வரும்.
அப்படிங்களா?
ஆமாம், பாலூரிலே பிறந்து மெய்யூரிலே வளர்ந்துன்னு சொல்லிட்டு அது ஒரு பாட்டு வருது அதில் அழுகணி சித்தர்து.
ஓ! ஓ!
அது கேளுங்க. நம்ம அதாவது பிறந்ததுக்கான ஒரு ஆதாரம் அந்த ஒரு பாட்டில் அடங்கிடும். நம்ம எப்படி பிறந்தோம், எப்படி வளர்ந்தோம், கடைசியில் ஒன்றையும் கொண்டு போக போகிறதில்ல.
ஐயா பேர் சொல்லுங்க.
என் பேர் திருநாவுக்கரசு, இவர் பேர் சுந்தர்.
திருநூர். சுந்தர். எல்லாரும் இங்க தான் இருக்கீங்களா?
<laughs> என்னமோ அவருடைய இதுவா என்ன தெரியல.
சிறப்பு. சிறப்பு, சிறப்பு. நல்லது. ஆ.
அதனால வந்து இன்னைக்கு கூட கடையில் வேலை செஞ்சுனே இருந்தோம்.
உங்க எந்த ஊருங்க ஐயா? இப்ப இங்க தான் இருக்கீங்க. பக்கத்திலேயே தான் இருக்கீங்களா?
எல்லாம் நாங்கள் செங்கல்பட்டு குழப்பத்து. இவர் மட்டும் ஊரில் தான் இருக்கார், மெய்யூரில்.
சரி, சரி. மெய்யூர். அவரு மெய்யூர்.
நீங்கள் அப்படி மெய்யூர் போகிறதா இருந்தாக்கா அவரை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த சின்ன கேட்டு மட்டும் திறந்து தான் இருக்கும்.
ம். சரிங்க ஐயா.
எப்போ வேணாலும் போகலாம், பார்க்கலாங்க. நீங்கள் அங்கே நம்ம நண்பரத்தை பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு, பண்ணுங்க.
சரிங்க. ம்.
ஆனால் நல்ல ஃபேமஸான கோயிலுங்க அது. இப்போ எங்களை வெட்டுவோம் குத்துவோம் தான் கோயில் உள்ள நம சிவாய நம சிவாய நீங்கள்
ம். ஆமா. இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு எல்லா இடத்துலயுமே.
எல்லா கோயிலும் ஒரு செயல் ஒருத்தர் இருந்தா.
இல்ல முதல்ல எதிர்ப்பு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க தான் ஆ.
கட்டினோம் கோயில் கட்டினங்க. கட்டி கும்பாபிஷேகம் ஆகல, என்னை வெளியே அனுப்பிச்சிட்டார்.
அது எல்லாருக்கும் நடக்கும். இங்க கூட அவ்வளோதான்.
நான் அப்படியே உடனே அடுத்த கோயிலுக்கு வந்துட்டோம்.
சிறப்புங்க ஐயா.
அவ்வளோதான்.
ஆ. நல்லது.
சரிங்க ஐயா, நம சிவாய.
நல்லதுங்க. ஐயா உங்க நம்பர் குடுத்துட்டு போங்க ஐயா. சங்கீதாம்மா.
நீ மையூர்.
காலையில் எனக்கு சொல்லுங்க, உன் நம்பரை கொடுத்தா நீ பேசுவ. யாராவது எதுக்கு எடுக்க முடியாது சொன்னா பேசினா அப்புறம் அவங்க போட்டு கொடுப்பாங்க. அதனால வெளியில் கில்ல எங்கன்னா போயிட்டு வந்து வச்சுக்க.
அதெல்லாம் ஒண்ணு.
என்னங்க ஐயம்மா?
நம்பர் வாங்கிக்கோங்கம்மா.
நிர்வாகி ஆலய நம்பர்.
ஆஹா, ஐயாவோடது வாங்கிக்கோங்க. மெய்யூரில்.
ம், இதோ வரேன்.
செல்லில் நீங்கள் இதில் போட்டாலே வந்துடும்மா. அது இதுதான் என் கார்டு வச்சு.
நல்லது நல்லதுங்க ஐயா, ரொம்ப நல்லது.
நல்லது.
பரவாயில்ல, முடிச்சது.
இது வந்து செங்கல்பட்டு அட்ரஸ் இருக்கும்.
ஆ, அந்த நம்பர் யாருக்கு?
ஆனால் நீங்கள் மெய்யூர் அந்த பாலம் இறங்கணும்னு
அந்த ஐயா நம்பர், அவர் பேர் சொல்லுங்க ஐயா.
அவரு அந்த மயிறு அவர் பேர் வந்து ஸ்ரீ.
பாலம் எங்கே
சி
அப்படியே ஃபோட்டோ எடுத்துங்கம்மா, அப்போ தான் மிஸ் ஆகாது.
சி ஐயா. என்ன ஊருங்க ஐயா அது?
புலிப்பாக்கம். நீங்கள் வருவனே நினச்சி பார்க்கல, உங்களை தரிசனம் பண்ணன்ட்டு எங்களுக்கு எங்கள் ஆண்டவன் ஏதோ இல்லை.
ஐயா வணக்கம் ஐயா.
நம்ம.
யூடியூப்லைங்களா?